ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்கப் போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை நோக்கி பார்க்க போறோம் நின்று பாருங்க.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை நோக்கி பார்க்க போறோம் நின்று பாருங்க.
கம்மாக்கர வரப்பினிலே கரியிருட்டிலே, கம்மாக்கர
வரப்பினிலே கரியிருட்டிலே,
கட்டெரும்பு போல தலைகள் கூண்டு செல்லுதே,
கை விளக்கு வெளிச்சம் மட்டும்
சைகை காட்டுதே,
கை விளக்கு வெளிச்சம் மட்டும் சைகை காட்டுதே.
காற்று வேக நடை நடந்து படைகள் செல்லுதே.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
கொட்டும் பனி குளிர்காற்றை புறக்கணிக்குதே, கொட்டும் பனி
குளிர்காற்றை புறக்கணிக்குதே,
கொடிய வெயில் மலையில் கூட எதிரடிக்குதே, எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே,
எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
எந்த நாட்டு ராணுவமும் இதில் இல்லையே.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே. கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே. கால சரீரம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே. சிட்டு பெண்டிர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்,
சிட்டு பெண்டிர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்,
சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
காடு மலை வனாந்திரம் கடந்து
காடு மலை வனாந்திரம் கடந்து செல்லுதே.
ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு,
ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு.
கொஞ்சம் கூட மாட்டு துணி கையில் இல்லையே.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க. படை நடக்குது.